ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மலேசியா போகிறதுக்கு எல்லா ஏற்பாடும் முத்து பண்ணிகிட்டு இருக்க நேரம் பார்த்து கறிக்கடை மணி வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணியோட அப்பாவை ஜெயிலில் வச்சு கொன்னுட்டாங்க. அவர் உடம்பு கூட நம்மளுக்கு கிடைக்கல, எல்லாமே அவங்களே அடக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே ஷாக்காகி போகிறாங்க. சப்போஸ் கூட உடம்பையாச்சும் நம்ம போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வரல அப்படின்னு நினச்சாலும் கூட அது கூட வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. விஜயா சொத்தில் என்னங்காச்சு, அந்த பிரச்சனை என்னாச்சு அப்படிங்கும்போது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குமா, அது என்னைக்கு இருந்தாலும் ரோஹிணிக்கு தான் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதுனால விஜயா ஒரு அளவுக்கு ஒரு ஆறுதலாக அதை ஏற்றுக்கிறாங்க. ஃப்ரெண்டு தீவாட்ட வந்து ரோஹிணி வந்து கதை கதையாக சொல்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனை இதில் இருக்குது, சப்போஸ் மீனாவுக்கு தெரிஞ்சுன்னா ரொம்ப பிரச்சனை இல்லைன்னா மீனாவும் முத்தும் தான் இதில் வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி விஷயத்தில் மூக்க நுழைக்கிறாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு பிரச்சனை தீர போகிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அம்மாட்ட நேரடியாக போய் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பாவோட ஃபோட்டோ கொடுமா, இதை வச்சு நான் காமிச்சு எங்கள் அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லி அப்பாவோட ஃபோட்டோவை நான் வீட்டில் மாட்டி விட்டுரு அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது மீனாவுக்கு போட்டியாக வந்து டெக்கரேஷன் பண்ணுற அந்த லேடி வந்து விஜயாட்ட அறிமுகமாக்கிறாங்க. அறிமுகமாகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இதை அவங்கள வச்சே நம்ம மீனாவை மடக்கி மீனாவை நம்ம ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறோன்னு, ஏன்னா மீனாவுக்கு எதிரி வெளியில் ஏற்படுத்தக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே தான் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு புடவையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு உங்களோட நடன பள்ளியில் வந்து நான் நடனமாட கற்றுக்கிற வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர்.